Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். இப்போ கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருந்து நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டில் மாலை போட்டிருப்பாங்க. ஸோ இந்த விரதங்கள்லாம் சரியாக இருக்க முடியாமல் போகிறது, இல்லை விரதங்கள் வந்து நமக்கு பாதியிலேயே நின்று போயிடுறது, வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தால் நமக்கு இந்த விரதங்கள் வந்து நின்று போகுது. ஸோ இதெல்லாம் வந்து ஏதாவது தெய்வ குத்தமாக? ஸோ இந்த விரதங்கள்லாம் எப்படி நம்ம வந்து இருக்கணும், இல்லை இந்த விரதம் சரியாக இல்லை. ஏன்னா நிறைய லேடிஸ்க்கு என்ன ஒரு குறைன்னா, வீட்டில் வந்து அந்த சமயத்தில் மட்டும் ஒழுங்காக இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க அந்த மலைக்கு போயிட்டு வந்துட்டே உடனே அவங்க வந்து அந்த விரதத்தை கரெக்டாக முடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம். ஸோ இது ஏதாவது தெய்வ குத்தம் வருமா அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய ஒரு ஆதங்கம். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம இது வந்து ஒரு பக்திக்கான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் என்ன அவ்வளோ சிறப்பு அப்படின்னு பார்த்தா, எல்லா இடங்கள்லையுமே கோவில்களுக்கு வந்து ஒரு தனி பெருமை உண்டு. அது சிவன் ஆலயமாக இருக்கட்டும், விஷ்ணு ஆலயமாக இருக்கட்டும். இப்போது சபரிமலை அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சுலபமாக நம்ம போக முடியாது. பழைய காலத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அப்படின்னு தான் ஒரு பாடலே இருக்குது. அவ்வளோ கரடு முரடான இடத்துல வந்து இரவில் கொடூர மிருகங்களுக்கு இடையே இறைவனே ஒரு பக்தியோடு பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் சரியான விரதம் இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏதாவது அங்கே அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம நிறைய பேர் சொல்லியும் நம்ம கேட்டிருக்கோம். பட் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வசதிகள் நமக்கு போகிறதுக்கு நிறையா இருந்தாலும் அந்த காட்டின் வழியே தான் நம்ம இறைவனை போய் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த இரவில் வந்து தங்கக்கூடிய இடங்கள்லாம் இன்றைக்கும் காடாகத்தான் இருக்குது. ஒரு இருட்டு, அங்கே இருக்கக்கூடிய மிருகங்கள், இதில் தான் வந்து நிறைய பேர் போயிட்டு அவங்க வராங்க. இப்போ நீங்கள் விரதம் கரெக்டாக இல்லை, ஒரு 48 நாள் விரதம் இல்லை. இன்றைக்கி எல்லாருமே அவங்களுடைய சௌகரியங்களுக்கு ஏற்றாற் போல் விரதங்களை அமைத்து கொள்கிறார்கள். இது வந்து கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு அதனுடைய இம்பேக்ட் எதுவும் தெரியல அப்படின்னு சொன்னாலும் உங்கள் சந்ததிகளை அது கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் பயம் கலந்த ஒரு பக்தி கண்டிப்பாக இருக்க வேண்டும். சாமி என்ன பாத்திர போகிறாரு, சாமிக்கு என்ன தெளிவாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் விரதம் இருக்கக்கூடாது. ஸோ மத்தியானத்தில் தூங்கக்கூடாது, கட்டாந்தரையில் தான் படுக்கணும். நமக்கு வந்து அந்த சுகமாக நம்மளுடைய உடம்பு கேட்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் அந்த காட்டில் போய் நீங்கள் படுத்துக்கிற அளவுக்கு உங்கள் உடம்பை தயார் பண்ணுறது தான் இந்த 48 நாள் விரதமே.
அவ்வளோ தூரம் நீங்கள் தலையில் வந்து அந்த இருமுடியை எடுத்துக்கிட்டு அங்கே போய் நீங்கள் கொடுக்கணும் இல்லையா சுவாமிகிட்ட. அது வரைக்கும் நம்ம உடம்புல பலம் இருக்கணும். ஸோ நீங்கள் வயிறு நிறையா சாப்பிட்டு மத்தியானம்லாம் தூங்குனீங்கன்னா நம்மளால் ஃபாஸ்ட்டாக நடக்க முடியாது. ஒரு அனிமல் வந்துருச்சு, ஒரு மிருகம் வருதுன்னா அது ஃபாஸ்ட்டாக ஓடணும். தலையிலையும் நீங்கள் அதெல்லாம் வச்சுன்னு, அதுக்கு தான் அந்த காலத்தில் அதெல்லாம் பாடியை வந்து டியூன் பண்ணிக்கிட்டாங்க. பச்சை தண்ணியில் குளிக்கிறது, குளிர் வந்து நம்ம உடம்புக்கு தாங்கணும் அப்படிங்கிறது. ஸோ விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்கள் உடம்பை நீங்கள் வந்து அந்த காட்டில் வந்து ஒரு வாரம் நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு நீங்கள் தயார் பண்ணிக்கிறீங்க. So all of a sudden நம்ம பாடி வந்து டியூன் ஆகாது எந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கும். அதற்கு முன்னாடியே நம்ம உடம்பை தயார் செய்து கொண்டு போனால் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பாதிப்பும் வராது அப்படிங்கிறதுக்கு தான் விரதத்தை வந்து சொன்னாங்க. ஸோ நீங்கள் விளக்கேற்றி சரணம் படித்து இதெல்லாம் பண்ணுங்கள். முடியலையா நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். சரி, இந்த ஐயப்ப சாமி கோயிலுக்கு போகிறவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? நமக்கு ஒரு சின்ன புண்ணியம் வரணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? அன்னதானத்துக்கு நீங்கள் பொருளாக வாங்கி கொடுங்க. அரிசி, பருப்பு, வெல்லம், எண்ணெய் இது எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நமக்கு, ஏன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் வந்து அபிஷேக பிரியன், அன்னதான பிரியன். அதனால் எவ்வளோ முடிஞ்சதோ அன்னதானத்துக்கான பொருளாக வாங்கி கொடுங்க. அது கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்திற்கு வந்து ரொம்ப விசேஷம். ஸோ குழந்தை இல்லாதவங்க, அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் யார் போகிறாங்களோ அவங்கள்ட்ட நெய் தேங்காய் கொடுங்க. அந்த காசு கட்டி நெய் தேங்காய் கொடுத்தீங்கன்னா உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா ஐயப்ப சாமியெல்லாம் கண் கண்ட தெய்வம். அதே போல் இந்த உங்கள் வீட்டில் குழந்தை பிறக்கலைன்னா நீங்கள் மணி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். 3வது வருடம் போகிறாங்க இல்லைங்களா, அவங்க மணிகண்ட சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட மணி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி பிரார்த்தனைகள் நம்ம வீட்டில் இருந்தே பண்ணால் மணிகண்டன் ஐயப்பன் வந்து நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க விரதம் சரியாக இல்லைன்னு உங்கள் மனசில் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா டெய்லி ஹரிவராசனம் நீங்களே கேளுங்க, 108 சரணம் நீங்களே பாடுங்க. அண்ட் கோவிலில் போய் நீங்களும் ஐயப்ப சுவாமி கோயிலில் விளக்கேற்றிட்டு வாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணலாம். மனசு சுத்தமாக இருக்கணும், எடுத்துக்கொண்ட வேலையை நம்ம கரெக்டாக செய்யணும். இது ரெண்டும் இருந்தால் இறைவன் என்றைக்குமே நம்ம பக்கம்தான். என்ன நேயர்களே, இன்றைய இந்த பதிவு வந்து இந்த கார்த்திகை மாதத்தில், அதுவும் இப்போ எல்லாருமே சபரிமலைக்கு மாலை போடுறாங்க. அது இன்றைக்கி வந்து அது ரொம்ப ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பெற்றோர்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதங்கம், இவங்க சரியாக இல்லைன்னா அந்த பாவம் நம்மளை சேர்ந்துருமான்னு தான் அதற்கான விளக்கத்தை தான் இந்த பதிவில் பார்த்தோம். அண்டு இந்த ஐயப்ப சாமியினுடைய ஒரு அந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த விஷு அப்படின்னு சொல்கிறோம். சூரியன் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகும்போது அந்த விஷுவில் வந்து அங்கே போய் இறைவனை பார்க்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ மாதம் மாதம் போகிறவங்களுமே இருக்காங்க ஐயப்ப சாமிக்கு. அண்ட் எல்லாராலையும் விரதம் இருந்தெல்லாம் வந்து போகவும் முடியாது. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக இருந்தது. ஒரு பொண்ணு, இந்த இசைவாணி அப்படிங்கிற பொண்ணு வந்து ஐயப்ப சாமி இதை பற்றி பாடினது. அதுக்கப்புறம் அவள் வந்து அதை நான் அப்படி பாடலை இப்படி பாடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த மதமாக இருந்தாலும் அவங்கவுங்களினுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது அவங்கவுங்கள சார்ந்தது. ஸோ உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் அதை பற்றி பேச வேண்டாம், இல்லை நம்ம ஒதுங்கிடலாம். நமக்கு தெரியும் நம்மளுடைய பாடகர் இயேசுதாஸ் வந்து ஒரு வேறு மதத்தில் அவர் பிறந்திருந்தாலும் அவருக்கு ஐயப்ப சுவாமியினுடைய ஒரு பக்தி இருந்தது, நம்பிக்கை இருந்தது. அவர் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு தான் இருக்கார். அண்ட் எனக்கு தெரிஞ்சு வேறு மதங்களில் இருக்கக்கூடியவர்களும் விரதம் இருந்த ஐயப்ப சாமி கோயிலுக்கு போயிருக்காங்க. ஏன் ஹிந்துவாக இருக்கிறவங்களும் வேளாங்கண்ணி போகிறாங்க, நாகூர் தர்கா போகிறாங்க. அவங்களுக்கு அங்கே போய் நல்லது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மதம் மாறலை அப்படின்னா கூட அந்த நம்பிக்கைக்கு அந்த இறைவனுக்கு போய் ஒரு நன்றி சொல்லிட்டு வரதான் செய்கிறாங்க. நமக்கு வந்து மதங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம இறந்த பிறகு நம்ம போய் அடையக்கூடிய அந்த டெஸ்டினேஷன் சொல்கிறது இறைவன் தான். இன்றைக்கி வரைக்கும் யாரும் கடவுளை நேரில் பார்த்ததில்ல. அது ஒரு சுப்ரீம் பவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு எந்த மதம் பிடிக்குதோ, எந்த இறைவன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் அடுத்த மதத்தையோ அடுத்த தெய்வத்தையோ நாம் தவறாக பேசும் பொழுது அதுவே நமக்கு பாவம்தான். ஏன்னா எந்த கடவுளுமாக இருக்கட்டும், அது பைபிளாக இருக்கட்டும், குரானாக இருக்கட்டும், கீதையாக இருக்கட்டும், இறைவன்களுக்குள் எந்த பேதமுமே கிடையாது. ஆனால் நாம் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ அடுத்த மத குருவை இல்லைன்னா அடுத்த மதத்தை, இன்னொரு மதத்தில் இருக்கக்கூடிய இறைவனை தவறாக பேசினால் உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த பாவம் கண்டிப்பாக போய் சேரும். உங்களுக்கு நம்பிக்கை எதில் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நம்பிக்கையில் மற்றவங்க யாராவது பேசுனாங்கன்னா அந்த பாவம் அவங்களுக்கு தான். அதனால் நீங்கள் அதை வந்து நம்ம ஹர்ட் ஆகும் இல்லைன்னு சொல்லலை, பட் நாம் அதை விமர்சிக்கவோ இல்லை மற்றவங்களை பற்றி நம்ம பேசி நம்மளே அந்த பாவத்தை சம்பாதிக்கிறதுக்கோ வேண்டாம். உங்களுடைய கடவுள், உங்களுடைய இறைவன், உங்களுடைய மதம் எல்லாருக்குமே வசந்தது தான். ஸோ அவங்கவுங்க மதத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி மதத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் பைபிள் எடுத்துக்கோங்க, நீ இன்னொரு தெய்வத்தை திட்டுன்னு பைபிள் சொல்லவே இல்லை. குரான் எடுத்துக்கோங்க, குரான்லேயும் சொல்லலை. கீதை எடுத்துக்கோங்க சொல்லலை. இப்போ நம்மையே அதை வந்து சொல்லி நம்மையே தப்பான விஷயங்களை வந்து பரப்புகிறோம் இல்லையா? இறைவன் எல்லாருக்கும் பொதுந்தான். அது நம்ம வந்து வேளாங்கண்ணியில் இருக்கிற மாதாவாக இருந்தாலும் சரி, கோயிலில் இருக்கக்கூடிய மாரியம்மனாக இருந்தாலும் சரி, நம்ம தர்காவில் இருக்கக்கூடிய அல்லா எல்லாருமே நீங்கள் நல்லது செய்யுங்க, நல்லதை சொல்லுங்கள், நல்லதை கேளுங்க, பிறருக்கு அன்பை செலுத்துங்க, பிறருக்கு வந்து அன்பை கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க புத்தா மகாவீர் முதற்கொண்டு. ஸோ ஏன் நம்ம வந்து நமக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற சின்ன பசங்க வரக்கூடிய இந்த ஜெனரேஷன் சந்ததிகளுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த சபரிமலை டாபிக் வந்து இந்த பாடல் வந்ததுனாலேயும் தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவை வந்து நம்ம போடுறோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.